ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். அந்த அம்மா மினி கிளினிக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி. இந்த விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தெட்டு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். அறுபத்தெட்டு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து திறந்தோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்லையும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸ், ஒரு உதவியாளர் நியமிக்கப்பட்டு அங்க இருக்கின்ற ஏழை மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அந்த அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுக்க முடியாத அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறார். மீண்டும் உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு ஆட்சி அமைக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அரசாங்கம் ரத்து செய்யப்பட்ட அம்மா மினி திட்டம் தொடரும். நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் கொடுக்கப்படும். நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதியில் அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவோம்.